உங்கள் பழுதடைந்த கைத்தொலைபேசி மற்றும் மடிக்கணினிகளை மிக குறைந்த விலையில் திருத்திக் கொள்ள சூரிச் நகரில் நம்பிக்கையான நம்பவர் நிறுவனம் ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர். புத்தம் புதிய தொலைபேசிகளுக்கு விசேட விலைக்கழிவுகளும் வழங்கப்படுகின்றன. ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர், சூரிச். ஹாய் வீவர்ஸ், இது SwisstamilTV. அன்பான உறவுகளுக்கு மீண்டும் ஒரு முறை எங்களுடைய இனிமையான வணக்கங்களை தெரிவிக்கிறோம். இன்றைய நாள்ல மிக முக்கியமாக தகவல் அறிவோம் எபிசோட் மூலமாக சுவிட்சர்லாந்து சம்பந்தமான மிக முக்கியமான செய்தி, பரவலாக கூடுதலாக பேசப்படுகின்ற ஒரு செய்தியை உங்களுக்காக வழங்க போகிறோம். அதாவது சுவிட்சர்லாந்துல இந்த முதலாம் தொகுதியில இருந்து என்னெல்லாம் நடக்க போகுது, என்னெல்லாம் அமுல்படுத்த போறாங்க அப்படின்றது தொடர்பான முழுமையான தகவல் அடங்கிய செய்தி தொகுப்பா தான் இன்றைய நாள் தகவல் அறிவோம் எபிசோட் அமைய போகுது. அதனால மறக்காம எங்களுடைய உறவுகள் ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை நீங்க பார்த்தே ஆகணும். அத்தோட காணொலிக்கு போறதுக்கு முன்னாடி உறவுகள்ட்ட ஒரு அன்பான வேண்டுகோள் என்னன்னா, ஏராளமான உறவுகள் எங்களுடைய காணொலியை சுவிஸ்ல இருந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்ககிட்ட நாங்க சொல்றது, எங்களுடைய வளர்ச்சியில உங்களுடைய பங்கு ரொம்பவே அளப்பரியதா இருக்கு. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு ஆதரவு தாங்க. ஆகஸ்ட் 1ஆம் தேதி அப்படின்னாலே சுவிட்சர்லாந்து தேசிய தினம் தான் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். சுவிட்சர்லாந்து உருவாக்கப்பட்டு 733 ஆண்டுகள் நிறைவடைவதை குறிக்கிற வகையில தான் ஆகஸ்ட் 1ஆம் தேதி சுவிஸ் தேசிய தினமாக அங்கீகரிக்கப்பட்டு கொண்டாடப்படுது. இந்த திகதி சுவிட்சர்லாந்தினுடைய வரலாற்றில் ஒரு முக்கியமான அத்தோட வரையறுக்கிற தருணங்களையும் குறிக்குது. அதாவது ஆகஸ்ட் 1ஆம் தேதி 1291 என்ன நடந்திருக்குன்னா, ஊரி, சுவிஸ் மற்றும் நிட்வால்டன் மாகாணங்கள் இந்த மூணுமே வெளிநாட்டு சக்திகள்கிட்ட இருந்து நாங்க சுயாட்சியா இருக்கணும், எங்களுக்கு தனி உரிமை வேணும் அப்படின்னு சொல்லி உறுதி அளிக்கிறாங்க. அந்த வாக்குறுதி அன்னையிலிருந்து தான் சுவிஸ் தேசிய தினமா கொண்டாடப்படுது. அதனால இந்த முறையும் வழக்கம் போலவே ஆகஸ்ட் 1ஆம் தேதி கோலாகல கொண்டாட்டமான ஒரு நாளாகவே மாறினதை நீங்க அறிஞ்சிருக்கலாம். குறிப்பா இந்த முதலாம் தொகுதியில கூடுதலான செலவோட ஒரு விஷயம் நடக்குது. அதாவது ஷெங்கன் எல்லைகளை பாதுகாக்கிறதுக்கு சுவிட்சர்லாந்து 300 மில்லியன் பிராங்குகளை வழங்குதான். அதாவது சுவிட்சர்லாந்து 300 மில்லியன் சுவிஸ் பிராங்குகளை ஏன் செலவழிக்குது அப்படின்னு பார்த்தா, ஷெங்கன் பகுதியினுடைய வெளிப்புற எல்லைகளினுடைய பாதுகாப்பை மேம்படுத்துறதுக்கும், எல்லை கட்டுப்பாடுகளினுடைய செயற்திறனை அதிகரிக்கிறதுக்கும், அத்தோட சட்டவிரோத குடியேற்றத்தை தடுக்கிறதுக்கும் இந்த முக்கியமான செயற்பாடு அமல்படுத்தப்படுது. சுவிட்சர்லாந்து ஐரோப்பிய ஒன்றியத்துல உறுப்பினரா இல்லாட்டாலும் அது ஷெங்கன் மண்டலத்தை சேர்ந்த நாடா தான் இருக்கு. அதனால 300 மில்லியன் பிராங்க் பங்களிப்பு நியாயமானது அப்படின்னு சுவிட்சர்லாந்தே சொல்லுது. அடுத்ததா பகுதி வேலையின்மை சலுகைகள் பத்தி பார்க்க போறோம். அதாவது ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து இதுவரைக்கும் தங்களோட துறைகள் எதிர்கொள்ளும் பொருளாதார சிக்கல்களால குறைக்கப்பட்ட பணி அட்டவணையில வைக்கப்பட்டிருந்த ஊழியர்கள் 12 மாதங்களுக்கு வேலையின்மை சலுகைகளை பெறாங்களாம். ஆனா ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து இந்த தொழிலாளர்கள் அதிகபட்சமா 18 மாதங்களுக்கு பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது சுவிஸ் வங்கிகள் தங்களோட வட்டி விகிதங்களை குறைக்க வேணுமா.
இது சம்பந்தமா பார்த்தா ஜூன் மாதத்துல சுவிஸ் நேஷனல் வங்கி இந்த ஆண்டு இரண்டாவது முறை அதனோட முக்கிய வட்டி விகிதங்களை குறைச்சிருக்கு. அதுபோல ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் ஏனைய வங்கிகளும் படிப்படியா இதை பின்பற்றணும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. உதாரணமா உறுப்பினர்களினுடைய சேமிப்பு கணக்குகளுக்கு முன்பு 1.10% இருந்த வட்டி இப்போ 0.70% ரைஃபைசன் பேங்க் பரிந்துரைக்கிறாங்க. 1 லட்சம் பிராங்குகளுக்கு மேல் வைப்பு தொகைக்கு வட்டி வீதம் 0.70 0.45% வரை குறைக்கப்படுதாம். மற்ற வகை சேமிப்புகளுக்கு பார்த்தோம்னா 0.5% புள்ளிகள் வரை குறைக்கப்படுதாம். அத்தோட கண்டோனல் வங்கிகளும் வட்டி வீதங்கள்ல ஓரளவு மாற்றங்களை செஞ்சிருக்காங்க. அடுத்தது ஆகஸ்ட் 20ஆம் தேதி பார்க்க போறோம். சுவிட்சர்லாந்து வங்கிகள் ரொக்கமில்லா கொடுப்பனவுகளை தொடங்க போறாங்க. இப்போ ட்வின் மாத்திரம்தான் சுவிட்சர்லாந்து நுகர்வோருக்கு மொபைல் போன் செயலி மூலமா பணத்தை உடனடியா அனுப்புறதுக்கும் பெறத்துக்கும் வாய்ப்பளிக்குது. ஆனா ஆகஸ்ட் 20ஆம் தேதியிலிருந்து சுவிட்சர்லாந்துல இருக்கிற சில வங்கிகள்ல இருந்து வேறு எந்த வங்கியிலையுமே பணம் செலுத்த முடியும். அத்தோட சில நொடிகள்ல பெறுநரோட கணக்குல பணம் டிபாசிட் ஆகிருமா. இதனோட இல்லைங்க, மாதம் முழுவதுமா பல்வேறு ரயில் வழித்தடங்கள் தடைப்பட போகுது. ஆகஸ்ட் மாதத்துல சுவிட்சர்லாந்துக்கு அங்கிருந்து புறப்படக்கூடிய அல்லது உள்ளே வரக்கூடிய ரயில் பயணம் குழப்பமானதாகவும் நம்பகத்தன்மை இல்லாததாகவும் இருக்குங்க. சுவிட்சர்லாந்திலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி தண்டவாளங்கள் அத்தோட பிற ரயில்வே உட்கட்டமைப்புகளினுடைய பராமரிப்பு, அத்தோட பழுதுபாக்குற பணிகள், மாற்று வழிகள் மற்றும் மாற்று பேருந்துகள் சேவையில ஈடுபடுத்தப்படுறதன் மூலமா தான் பல ரயில்கள் தாமதமா அல்லது ரத்து செய்யப்படுமா. சூரிச்சோட சேர்ந்து ஸ்டுட்கார்ட்டுக்கு இடையே இருக்கிற பாதை, அதே போல டோமோடோ சோலா அத்தோட மிலானுக்கு இடையே இருக்கிற பாதைகளும் பாதிக்கப்படும் என்று சொல்லப்படுது. அத்தோட ஜெர்மனியுடைய கார்ல்ஸ் ரூஹே நகர்ல இருந்து பாசல் போற போக்குவரத்துக்கும் இடையூறு இருக்குன்னு சொல்லப்படுது. அடுத்ததா கோடை விடுமுறையும் முடிவடையுது. சுவிட்சர்லாந்துல கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கிற நேரமும் வந்துடுச்சு. பள்ளிகள் எல்லாம் இருக்கக்கூடிய கண்டோன்களுக்கு ஏற்ற மாதிரி ஆகஸ்ட் 9ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 25ஆம் தேதிக்குள்ள பள்ளிகள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா போக்குவரத்து நெரிசலை பார்த்தோம்னா விடுமுறை முடிஞ்சு நாடு திரும்புறவங்க போக்குவரத்து நெரிசல் அதிகமா இருக்கும்ன்றத ரொம்பவே கவனத்தில் எடுக்க வேண்டியது இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டினுடைய வேண்டுகோளா இருக்கு. மீண்டும் ஒரு மிக முக்கியமான தகவலோடு உங்களை சந்திக்கும் வரையிலும் சுவிஸ் தமிழ் டிவியினுடைய தகவல் அறிவோம் எபிசோட் நிறைவுக்கு வருது. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.